ஐம்பூதங்களும் துணை செய்யும் என்பார்கள். எந்த ஒரு நல்ல நிகழ்விற்கு நாம் வீட்டிலிருந்து கிளம்ப உடனே மழை பெய்தால் நல்ல சகுனம் என்பார்கள். நம்முடைய இந்த ஐம்பெரும் விழாவிற்கு காலையிலிருந்து இப்பொழுது வரை மழை பெய்து கொண்டே உள்ளது. அந்த வருண பகவானுக்கும் ஒரு மிகச்சிறந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் tamilsangam பெருமையடைகிறது. பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம்புறம் என பிரிந்து இயல் இசை நாடகம் என முக்கணியாய் கனிந்து தொல்காப்பியத்தால் நிறைந்து வள்ளுவன் ஓலையில் சிறந்து ஔவையின் வாய்மொழி தவழ்ந்து கம்பனின் கவிதைகளில் மணந்து முச்சங்கத்தால் வளர்ந்து உலக இலக்கியங்களில் உயர்ந்து பாரதி வரிகளில் மிளிர்ந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்தும் இன்றும் கலங்கரை விளக்கம் என நிமிர்ந்து இன்னும் இன்னும் இளமை என திகழ்ந்து அத்தமிழை வாய்மணக்க பேசி மகிழ்ந்து இதோ உங்கள் முன்னால் நிற்கிறேன் தலை நிமிர்ந்து. உங்களுடைய நினைப்பு தமிழில் ஒன்றுமில்லை. நம் தமிழுக்கு முன்னால் அரங்கில் உள்ள யாரும் பெரியோர் இல்லை. கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வருடங்கள் 2000 கடந்தாலும் இன்றும் கன்னி தமிழாய் செந்தமிழாய் வளர்ந்து வரும் மொழி எம் தாய்மொழி அன்னை tamil மொழி. அத்தகைய சிறப்புமிக்க tamil மொழிக்கு அகில இந்திய tamilsangam இன்று மட்டுமல்ல என்றுமே முதல்வனாக முன்னிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகிறேன். நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக நம்முடைய இந்த ஐம்பெரும் விழாவிற்கு கடும் மழையும் பொருட்படுத்தாமல் வருகை புரிந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களை நம்முடைய அகில இந்திய tamilsangam பெருமைப்படுத்தும் ஒரு அற்புத நிகழ்வு. சிறப்பு அழைப்பாளர்களில் சிறப்பான அழைப்பாளர் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் கௌரவ பொறுப்பாளர் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய பொறியாளர் மு. பழனிசாமி ஐயா அவர்கள், செயற்பொறியாளர் சேலம் மாநகராட்சி ஐயா அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டல்களோடு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய கல்வியாளர் கோவிந்தராஜ் அண்ணா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். ஐயா அவர்களை தொடர்ந்து முனைவர் பி. முருகேச பூபதி, மேனாள் துணைவேந்தர், வேளாண் பல்கலைக்கழகம் கோவை ஐயா அவர்களை நம்முடைய அகில இந்திய tamilsangam பெருமைப்படுத்துவதில் சிறப்பு கொள்கிறது. ஐயா அவர்களை தொடர்ந்து திரு மா. மோகன், மேனாள் காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களை நம்முடைய அகில இந்திய tamilsangam பெருமைப்படுத்துகிறது.
தமிழ் திரு ஓடெக்ஸ் மா ஆ இளங்கோவன் ஐயா அவர்கள், தமிழ் இயக்கம் மாவட்ட செயலாளர் சேலம் ஐயா அவர்களை அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறது. தொடர்ந்து திரு பி வடிவேல் அவர்கள், தொழிலதிபர் ரீனாடெக்ஸ் இளம்பிள்ளை ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமை செய்கிறது. தொடர்ந்து தமிழ் திரு கி லட்சுமணகுமார் அவர்கள், ஆன்மீக குழு தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஐயா அவர்களை நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமை செய்கிறது. தொடர்ந்து முனைவர் சீனி சந்திரசேகர் அவர்கள், தலைவர், மாநில உரிமை இயக்கம் சேலம், வழக்கறிஞர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பெருமை செய்கிறது. நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் ஒரு பலத்த கைத்தட்டல்களோடு இந்த ஐம்பெரும் நிகழ்வுக்கு வருக வருக என வரவேற்கிறது. நன்றி. அடுத்த நிகழ்வாக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் தலைவர், கல்வியாளர், பல சமூக சேவைகளின் சிந்தனையாளர், கல்வியாளர் ஜே கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவர்கள் கைவண்ணத்தில் உருவாகி இன்று கருவாகி நம் கண்ணெதிரே கவி படைக்கக்கூடிய அழகான சிந்தனை துளிகள் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நூலை முனைவர் பி முருகேச பூபதி, மேனாள் துணைவேந்தர், வேளாண் பல்கலைக்கழகம் ஐயா அவர்கள் வெளியிட நம்முடைய பொறியாளர் மு பழனிசாமி ஐயா அவர்களும் திரு மோகன் மேனாள் காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களும் பெற்றுக்கொள்கிறார். ஒரு பலத்த கைத்தட்டல்கள் வழங்கி நம்முடைய கல்வியாளர் ஜே கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் இதை போல சிந்தனையை தூண்டும் இன்னும் பல புத்தகங்களை இயற்றி வரலாறு படைக்க வேண்டுமாய் அறிஞர்கள் சார்பாக வாழ்த்துகிறேன்.
இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஐம்பெரும் விழாவிற்கு வாழ்த்துரை நல்க வருகை புரியுமாறு கவிக்குயில் முனைவர் ஆனைவாரியார் அவர்கள், நிறுவனர் தலைவர், சேத்தியாத்தோப்பு தமிழ் மன்றம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். முதலாவதாக ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது.
சங்கம் 9/2/2020 அன்று தமிழகம் முழுவதும் இருந்து கவிஞர்களை இனிமை தமிழ் எங்கள் தமிழ் என்ற ஒரு கவிதை புத்தகத்தை வெளியிட்டோம். அந்த புத்தகம் ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்து நம்மளது தமிழர்களுடைய கவித்திறன் உலகெங்கும் பரவ வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆனைவாரி ஆனந்தன் ஐயா அவர்கள் 100க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியுள்ள ஐயாவுடைய தலைமையில் 9/2/2020 அன்று இந்தியன் மருத்துவக் கழகம் சேலத்தில் இந்த நிகழ்வு போலவே மிக சிறந்த நிகழ்வாக முழு நாள் நிகழ்வாக நாங்கள் நடத்தினோம். அந்த புத்தகம் மிக சிறப்பாக உலகெங்கும் அந்த புத்தகம் வெளிவந்து உள்ளது. இனிமை தமிழ் எங்கள் தமிழ், தமிழில் எழுதி அந்த கவிதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அந்த புத்தகத்தை ஐயா அவர்கள்தான் நமது தமிழ்ச்சங்கத்துக்கு வழங்கினார். அவர் 5 ஆண்டு கழித்து இந்த நிகழ்வுக்கு இன்று நமது பாட்டரங்கம் நிகழ்ச்சியில் தலைவராக வந்து நிகழ்ச்சியை முடித்து கொடுத்துள்ளார். எங்களுக்கு பல்வேறு அறிவுரைகளையும் கருத்துகளையும் தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை பின்னின்று எங்களை இயக்கக்கூடிய ஒருவராகவும் ஐயா இருக்கிறார். அவருக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை சார்பாக பொன்னாடை போர்த்தி வாழ்த்துகிறேன். உடன் அம்மா ஜெயந்தி அம்மாவும் வருக வருக வரவேற்கிறேன்.
என்பவர்கள் சிவனை மட்டும் வாழ்த்தினால் போதாது, கூடவே சக்தியும் வாழ்த்துகிறோம். ஒரு பலத்த கைத்தட்டல்கள் வழங்கலாம். அவர்கள் நம்முடைய கல்வியாளர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களை பொன்னாடை செய்து சிறப்பிக்கிறார்.
அன்பார்ந்த தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐயா ஆனைவாரி ஆனந்தன் அவர்கள் 17/7/2016 அன்று டெல்லி தமிழ்ச்சங்கத்திலே, புதுடில்லி தமிழ்ச்சங்கத்திலே ஒரு மாபெரும் கவியரங்கம் போன்ற நிகழ்ச்சிகளாக நடத்தி அங்கு ஆங்கிலம் தமிழில் எழுதப்பட்ட கவிதைகளை 100க்கும் மேற்பட்ட கவிதைகளை ஆங்கிலம் இந்தியை மொழிபெயர்த்து மும்மொழி கவிதை தொகுப்பாக வெளியிட்டார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த மும்மொழி கவிதை தொகுப்பு நூலை மாண்புமிகு அதாவது நீதியரசர் கற்பக விநாயகம் அவர்கள் வெளியிட்டார் என்ற செய்தியையும் தெரிவித்துக் கொண்டு, அப்படிப்பட்டவர் நம்ம சேலம் மாநகரிலே தலைவர் கோவிந்தராஜ் சொன்னதைப் போல 9/2/2020 அன்று சேலத்தில் இருமொழி கவிதை வெளியிட்டவர். அப்படிப்பட்ட ஆளுமை மிக்க தமிழ் நெஞ்சத்திற்கு சேலம் கவிச்சிங்கம் அர்த்தநாரீஸ்வரமா கலை இலக்கிய பேரவையின் சார்பில் இந்த பயனாடையை அணிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
பாமா ஆறுமுகம் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால் நம்முடைய ஆணை வாரியார் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பொறியாளர் மு. பழனிசாமி, சேலம் மாநகராட்சி பொறியாளர் அவர்களே, மேனாள் துணைவேந்தர் பி. முருகேச பூபதி அவர்களே, மேனாள் காவல் கண்காணிப்பாளர் ப. மோகன் அவர்களே, தமிழ் திரு ஓட்டெக்ஸ் தமிழ் இயக்கம் மா. இளங்கோவன் அவர்களே, வடிவேல் அவர்களே, தமிழ் திரு லட்சுமணகுமார் அவர்களே, முனைவர் சீனி சந்திரசேகர் அவர்களே, மற்றுமுள்ள தமிழ் உறவுகளே, எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இங்கே ஒரு ஐம்பெரும் விழா, அகில இந்திய தமிழ்ச் சங்கம் யூனிக் அகாடமி நடத்தும் ஐம்பெரும் விழா. tamilsangam என்பது நாம் ஒவ்வொரு நகரத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இங்கே இருக்கிறது. ஏன் வெளிநாட்டில் கூட இருக்கிறது. டெல்லி tamilsangam முதல் இருக்கிறது. இங்கே அகில இந்திய அளவில் ஒரு tamilsangam இப்போதுதான் உருவாகி இருக்கிறது. அகில இந்திய எழுத்தாளர்கள் சங்கம் இருக்கிறது. எழுத்தாளர் சங்கம் இருந்து அது எழுத்தாளர்கள் சங்கம் என்று இரண்டு சங்கங்களாக அமைந்தது, செயல்பட்டது. இங்கே அகில இந்திய தமிழுக்காக ஒரு சங்கம் அகில இந்திய அளவிலே, நம்முடைய இந்திய திருநாட்டு அளவிலே இருக்கின்ற ஒரு சங்கம் இதுதான், பதிவு பெற்ற அறக்கட்டளையாக இருக்கிறது. நாங்கள் கூட சேத்தியாத்தோப்பிலே ஒரு தமிழ்ச் சங்கத்தை உருவாக்கி நடத்தி வருகிறோம் எங்கள் ஊரில். இதை நிறுவுவது யார், நிறுவியவர் யார்? அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை நிறுவியவர் யூனிக் அகாடமி அறக்கட்டளையாளர். அவர் பெரிய தமிழ் வல்லுநரா, தமிழ் அறிஞரா, பேரறிஞரா, தமிழிலே முனைவர் பட்டம் பெற்றவரா என்றால் அதெல்லாம் இல்லை. ஆனால் தமிழுக்கு தமிழை கொண்டு சென்று உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய உந்து சக்தியுடைய ஒரு இளைஞர், அதுதான் இங்கே நாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இங்கே 1900 கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக கல்வியாளராக விளங்கி டெல்லி வரை போய் பல மாணவர்களை உருவாக்கி பல மாணவர்களை வாழ்க்கையிலே உச்சம் தொட வைத்த பெருமைக்குரியவர். உறுதி, சுறுசுறுப்பு, அதை நான் நன்றாக அறிவேன். உறுதிகள் உழைப்பை நல்கு, உயர்ந்திட உன்னை நம்பு, சுறுசுறுப்பு ஒன்றே போதும் சுழன்றிடும் உலகம் முன்பின் என்று நான் எழுதிய வரிகளுக்கு இலக்கணமாக திகழ்பவர். உறுதிகள் உழைப்பை நல்கு, உயர்ந்திட உன்னை நம்பு, சுறுசுறுப்பு ஒன்றே போதும் சுழன்றிடும் உலகம் முன்பின் என்ற வரிகளுக்கு இலக்கணமாக திகழ்பவர். பாரதி வருத்தப்பட்டான், யாரோ ஒருவன் கூறினான் என்று மெல்ல தமிழ் நீச்சாகும் என்று எவனோ ஒருவன் கூறினான் என்று மிகவும் வருத்தப்பட்டான். ஆனால் இன்றைக்கு இருந்திருந்தால், இந்த ஜே கோவிந்தராஜை பார்த்திருந்தால் பாரதி அவ்வாறு வருத்தப்பட்டிருக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. அந்த அளவுக்கு அகில இந்திய அளவிலே ஒரு தமிழ்ச்சங்கத்தை நிறுவி, இது தமிழ் எழுத்தாளர்கள் சங்கம் அல்ல, தமிழ் இலக்கிய சங்கம், tamilsangam. அதுதான் இங்கே பெருமைக்குரியது. எழுத்தாளர்கள் அவரவர்கள் பெருமையை படைக்க, அவருடைய பெருமைகளை சொல்லி காட்ட ஆயிரம் சங்கங்கள் நடத்தலாம். ஆனால் தமிழ் இலக்கியத்தை, தமிழ் படைப்புகளை, தமிழ் மாணவர்களை ஊக்குவித்து, காலையிலிருந்து பார்க்கிறோம், கிட்டத்தட்ட 30க்கு 40 மாணவர்கள் அவருடைய படைப்பாற்றலை ஊக்குவித்திருக்கிறார், பரிசுகளை அள்ளி கொடுக்கிறார். இதெல்லாம் தான் நம்முடைய எதிர்கால இளைய சமுதாயம் நிச்சயம் நிச்சயம் நமக்கு பெருமை காக்கும், தமிழை காக்கும் என்று நான் உளமாற நம்புகிறேன். நமது பாரம்பரியம் எப்படிப்பட்டது? சேர சோழ பாண்டியர்கள், சிங்கம் போல் பல்லவர்கள், வீரம் சரிந்த நிலம் விரல்மிகு விளையாட்டாம், ஏறு தழுவுதலில் வீரம் மிகுந்தவர்கள், ஏறு தழுவுதலில் தீரம் மிகுந்தவர்கள், போரில் புறங்காட்டா புறப்பாட்டு மறவரினம், போரில் புறங்காட்டா புறப்பாட்டு மறவரினம், நேரில் எதிர்கொள்ளும் நிரலியான வென்றடக்கி சீரும் புலியினையும் சிறுத்தை அரி வேங்கையையும் குருவேலை ஏந்தி கொன்று குவித்திட்ட பராண்ட மன்னகுலம். தன் வீட்டு வாயில் முன் தாவி வந்த புலியதனை தன்கை முறம் ஓங்கி அடித்து துரத்தியவள் தந்த முளைப்பாலை உண்டு வளர்ந்த இனம்.
அன்பு, அறம், ஆற்றல், அரியகலை, வீரமெல்லாம் இந்த உலகுக்கு கற்றுக் கொடுத்த இனம் நம் இனம். முன்னீர் கடல் மூழ்கி முத்தெடுத்து அலைபாயும் தண்ணீரில் கலம் செலுத்தும் தனிநுட்பம் கண்டவர்கள், விண் மீன் கோள் இயக்கமெல்லாம் விண்டவர்கள். பண்டை தமிழரினம் படையாட்சி வீரரினம், பண்டை தமிழரினம் படையாட்சி வீரரினம் தொண்டி முசிறி முதல் கங்கை இமயம் வரை வென்று பகையழித்த விரல்வேல் தமிழ் மன்னர் சென்று இமயத்தில் சேரன்வில் கொடிநாட்டி பின்னும் விசயனையும் பின்னும் கனகருடன் விசயனையும் தோற்கடித்து கண்ணகிக்கு சிலைவடிக்க கல் சுமக்க வைத்த கதை, கண்ணகிக்கு சிலைவடிக்க கல் சுமக்க வைத்த கதை இந்நாள் இருப்பவர்கள் ஏதும் அறிவாரோ? மின்னும் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும், மின்னும் வரலாற்றை மீட்டெடுப்போம். தஞ்சாவூர் சோழன் ராசராச மாமன்னன் அஞ்சாமல் ஈழத்தை அடிமை நாடாக்கியவன், துஞ்சாமல் விழித்திருந்து பெருங்கோயில் சமைத்த மகன், எஞ்சும் எழிற்கலைகள் எல்லாமும் பேணி சுவை கொஞ்சம் தமிழ் மரபின் புகழ்பரப்பு அவன்மைந்தன், மிஞ்சி விரல் வேங்கை ராசேந்திர சோழன்தான் வெஞ்சமரில் கடகடந்து பேரரசு சமைத்த மகன். செந்தமிழன் உலகாண்ட சீர்மை இது. மின்னும் வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும். இதை போன்ற நம்முடைய செல்வராஜை போன்ற பலரும் நமக்கு வழிகாட்ட வேண்டும். இந்த நூல் சிந்தனை துளிகள், அட்டை படமும் அதன் உள்ளே இருக்கின்ற அந்த வண்ண வடிவ எழுத்துக்களும் நம்மை கண்ணை கவர்கின்றன. ஒரு புத்தகம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். நானும் 90 புத்தகங்கள் வரை எழுதியிருக்கிறேன், வண்ண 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 படங்கள் எல்லாம் போட்டு. ஆனால் ஒரே வண்ணத்தில் வெள்ளையும் நீளத்திலுமாக அமைந்த ஒரு அருமையான அட்டைப்படத்தை வடிவமைத்து இதில் இருக்கின்ற பொன்மொழிகள் எல்லாம் 501 பொன்மொழிகள் உள்ளன. இதற்கு ஒரு அணிந்துரையை நான் வழங்கியிருக்கிறேன். இதில் உள்ளதை நான் அப்படியே உங்களுக்கு படித்து காட்டி விளக்கலாம். ஆனால் அதை நீங்கள் எல்லோரும் வாங்கி படித்து நீங்களாகவே சுவைக்க வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். நான் எல்லாற்றையும் சொல்லிவிட்டால் அப்படின்னு உங்களுக்கு சுவை இருக்காது. ஒன்று ரெண்டு கூறுகிறேன். காரல் மார்க்ஸ் கூறுகிறார், இதில் உள்ள பொன்மையிலே ஒன்று, உழைப்பு தான் எல்லா செல்வங்களுக்கும் மதிப்புகளுக்கும் மூலம், உழைப்பே மூலதனம் என்கிறார். சாமுவேல் பட்லர் என்பவர் கூறுகிறார், ஒரே அடியாக உச்சிக்கு ஏறிவிட வேண்டும் என்ற முயற்சி தான் உலகில் பல பெருந்துயருக்கும் காரணம். மகா பெரியவர் கூறுகிறார், எடுத்து சொல்வதை விட மற்றவர் முன் எடுத்துக்காட்டாக வாழ்வதே மிகச்சிறப்பு, மதிப்பு மிக்கது என்கிறார்.
சார்லி சாப்ளின் சிரிப்பு நடிகர், நகைச்சுவை நடிகர், அவர் அவருடைய பணியிலே சொல்கிறார், சிரிக்காத நாளெல்லாம் வீணான நாட்களே என்று. அப்படிப்பட்ட ஒரு பொன்னான மொழிகளை எல்லாம் இந்த நூலிலே அவர் பொதித்து வைத்திருக்கிறார் கோவிந்தராஜ். காமராஜர் ஒரு குறிப்பு கூறுகிறார், நேரம் தவறாமை எனும் கருவியை நாம் உபயோகிப்பவன் தான் எப்போதும் கதாநாயகன் என்று. இன்னொன்றும் கூறுகிறார், எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. காமராஜர், எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறு ஆனோர் தமக்காக வாழ்ந்ததில்லை. அதற்கு அவரே எடுத்துக்காட்டு. வைரமுத்து கூட ஒரு பொன்மொழி கூறியிருக்கிறார், ஒரு வருடம் என்பது 365 வாய்ப்புகளை கொண்டது என்கிறார். சிந்திக்க வேண்டும். 365 நாட்களுக்கும் ஒரு வாய்ப்பு நமக்காக காத்திருக்கிறது என்கிறார். நெப்போலியன், முதலில் நீயே முயற்சி செய், பிறகு கடவுளை நாடு. கடவுளை நம்பி கெட்டுவிடாதே. முதலில் நீயே முயற்சி செய், பிறகு கடவுளை நாடு. உழைப்பவனுக்கு, முயற்சி செய்பவனுக்கு கடவுள் தானாக வந்து உதவி செய்வார். நெப்போலியன். சாணக்கியர் கூறுகிறார், துணிவு இல்லாமையால் பல திறமைகள் வீணாகி போய்விட்டன. துணிவு இல்லாமல், உற்சாகம் இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது என்கிறார் சாணக்கியர். காரல் மார்க்ஸ் உழைப்பை சொன்னார். அண்ணா சொல்கிறார், நீ என்ன சொல்கிறாய் என்பது முக்கியமல்ல, நீ என்ன செய்கிறாய் என்பதே பேரறிஞர் அண்ணாவின் கூற்று. புத்தர், எல்லோருடைய வாழ்க்கையும் நிரந்தரமற்றது. ஆமாம், வாழ்க்கை நிலையில்லை, அதற்காக ஏன் நாம் அலைய வேண்டும், நிரந்தரமற்ற விஷயங்களுக்காக நாம் ஏன் அலைய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இது போன்ற 501 பொன்மொழிகளை தாங்கியுள்ள இந்த புத்தகம் நம்முடைய இளைஞர்களுக்கும் ஏன் முதியவர்களுக்கும் கூட பாடமாக வல்லது. நாம் தினந்தோறும் ஒரு முறை இதை படித்து பார்த்தால் ஏதாவது ஒரு சிந்தனை நமக்கு உற்சாகம், வாழ்க்கையில் ஒரு உந்துதலை தந்து நம்ம முன்னேற்றம் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.